நம் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை ஏன் தவிர்க்க வேண்டும்? ஒப்பீடு ஒரே மாதிரியான விஷயங்களுக்கு இடையில் மட்டுமே சாத்தியம். ஆனால் நம் வாழ்க்கையோ தனித்துவமானது. நமது சூழ்நிலைகள், வசதிகள், வளங்கள், வளர்ப்பு மற்றும் சூழல் அனைத்தும் வேறுபடுகின்றன. மேலும் நம் வாழ்க்கையின் பாதையும் வேறுபடுகிறது. சில சமயங்களில் மற்றவர்கள் வெற்றியடைவதை அல்லது தாங்கள் போராடி கொண்டிருக்கும் வேளையில் மற்றவர்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆவதை பார்க்கும்போது அவர்கள் பின்தங்கியதாக உணர்கிறார்கள். யாரோ ஒருவர் தங்களிடம் ஏற்கனவே இருப்பதை பெற பாடுபடுவதை பார்க்கும்போது அவர்கள் உயர்ந்தவர்களாக உணர்கிறார்கள். உண்மை என்னவென்றால், நம் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்தால் நம்மிடம் இருப்பதை பாராட்ட தவறி விடுகிறோம். நம் திறனை கட்டுப்படுத்துகிறோம். நம் வெற்றியை தடுக்கிறோம். மற்றவர்களின் பயணங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையை அவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். துணிவு மற்றும் நம்பிக்கையுடன் உங்கள் சொந்த பாதையில் செல்லுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, உங்களுக்குள் நீங்கள் திருப்தி அடைவதே முக்கியம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற வீடியோ பதிவுகள் வர உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.